ஸ்ரீலங்காவில் இந்த பில்டிங் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இது வந்து ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டலினுடைய நேம் ITC ரத்ன தீபா என்ற ஒரு ஹோட்டல். ரொம்பவும் பிரபல்யமான ஃபேமஸான ஒரு ஹோட்டல். ஸோ இது இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ண ஹோட்டல். இந்த ஹோட்டலில் விசிட் பண்ணி உள்ள எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன்னு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி தான் இருக்கும் லுக்ஸ். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குதுன்னு. வழமையாக எல்லா ஹோட்டலுக்குள்ளேயும் போனால் ஃபர்ஸ்ட்டுக்கே ரிசப்ஷன் தான் இருக்கும். பட் இங்கே வந்து ரிசப்ஷன் வந்து ஒன் ஃப்ளோர் மேலே போகணும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இங்கே இருக்குது. பாருங்கள், நாங்கள் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு பார்ப்போம். இந்த இருக்கிற இடத்த பார்க்கும்போது எனக்கு துபாயில் புர்ஜ் கலிபாவில் நான் ஏறின அந்த ஞாபகம் வருது. ஏன்னு சொன்னால் ஒரு சில ஸ்டெப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து அவுட் வியூவை பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்கே வித் சி வியூவோட ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரிசப்ஷன். ரிசப்ஷன் வந்து கொஞ்சம் தூரம் மேலே வரணும். இப்படி தான் இருக்கும் ரிசப்ஷனுடைய லுக்ஸ். ரொம்பவும் அழகான ஒரு ரிசப்ஷன் தான் சொல்லணும். எல்லா ஹோட்டல்லையும் அழகாக தான் இருக்கும். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் லெவல், வேறு லெவலில் இருக்குது. என்னென்னு சொன்னால் சி வித் ப்ளூ ஸ்கேவோட ரொம்பவும் அழகான இந்த இயற்கை காட்சியோட இந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து அந்த ஹோட்டலினுடைய பிரிட்ஜ், அதாவது அந்த ரெண்டு பெரிய பில்டிங்கையும் இடையால இணைச்சி கொண்டு இருக்கிற அந்த பாலம் மாதிரி இருந்த அந்த பில்டிங் கட்டடம் தான் இது. பாருங்கள், நீங்கள் வெளியில இருந்து பார்க்கும்போது இதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்குள்ளே தான் இருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சி வியூவோட எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இது ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இந்த ஹோட்டலில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. நான் ஒவ்வொன்றா காண்பிக்கிறேன். இது ஒரு ரெஸ்டாரண்ட், இந்த சி வியூவோட இருக்கிற ரெஸ்டாரண்ட். மற்ற மற்ற ரெஸ்டாரண்ட் நான் உங்களுக்கு நான் காண்பிப்பேன் பாருங்கள். அந்த பிரிட்ஜ் ரெஸ்டாரண்ட்லேருந்து இப்போ நான் கொஞ்சம் மேலே வந்திருக்கிறேன். இது எத்தனாவது ஃப்ளோருன்னு தெரியுதில்ல. இது வந்து ஒரு பார். இங்கே வந்து ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் ஒவ்வொரு பாரும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல இருக்குது. ஸோ இது ஒரு இடத்துல இருக்குது. இங்கேருந்து நாங்கள் இந்த அவுட்டில் வந்து ஃபோர்ட் சிட்டி வியூ, இந்த சி வியூவை பார்க்கலாம். இங்கால சைட்டில் இந்த வியூவை பார்க்கலாம். இந்த ஹோட்டலுக்கு பின்பகுதியிலிருந்து அடுத்த சிட்டி வியூவை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஹோட்டலினுடைய ஃப்ரண்ட் சைட்டினுடைய முன்னுக்கு இருக்கிற அந்த ஃபோர்ட் சிட்டி, அந்த கோல்ஃபீஸ் ஏரியா வியூ தான்.
தாமரை இலையில் மலைத்துளிகள் இருக்கிற மாதிரி செதுக்கி வச்சுக்கிறாங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த இதுக்குள்ளே பார்க்குறது தான் வந்து அந்த பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜ்ன்னு சொன்னால் நம்ம சொன்ன ரெண்டு பில்டிங்கையும் இணைக்கிற ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் அந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பிரிட்ஜ் தான் இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது வந்து பிரிட்ஜினுடைய ரூஃப் டாப், அதாவது இந்த பிரிட்ஜினுடைய மொட்டை மாடி ஏரியா. ஸோ மேலே இப்படி இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து அந்த ரெஸ்டாரண்ட் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு காண்பிச்சேனே அதுதான் அந்த ரெஸ்டாரண்ட். பாருங்கள் எவ்வளோ அழகாக எந்த மாதிரி அமைப்பில் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. எங்களுக்கு இந்த ஏரியாவுக்கு எங்களுக்கு போக முடியுமான்றது தெரியாது. போக இயலுமாண்டா நான் உங்களுக்கு அதை போயிட்டு காண்பிக்கிறேன். அப்படி பின்னால் நடந்து வந்தால் இங்கால கொழும்பு சிட்டி வியூவை பார்க்கலாம். முன்னுக்கு பார்த்தது நீங்கள் வந்து பீச் சைட் வியூ, இங்கால வந்து சிட்டி வியூ பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக தெளிவாக காண்பிக்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள் அதை. எனக்கு பின்னால் தெரிகிற இந்த பில்டிங் ஆல்சோ நியூவாக கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தான். ரொம்பவும் ஃபேமஸான ஒரு ஹோட்டல் தான். இந்த ஹோட்டலினுடைய பேர் வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம் ஸ்ரீலங்கா அப்படின்ட்டு இதோட பெயர். இது வந்து இப்போ ரீசெண்டாக கட்டப்பட்டது. ரொம்பவும் பியூட்டிஃபுல்லான ஒரு ஹோட்டல். எங்களுக்கு இங்கே போக டைம் கிடைக்குமோ தெரியாது. டைம் இருந்து அந்த ஹோட்டலையும் விசிட் பண்ணி நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த ஹோட்டலினுடைய 4வது 5வது மாடிக்கு மேலே காரெல்லாம் நிற்கிது. எப்படியெல்லாம் செட்டப் செஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள்.
For the car, right?
இந்த இடத்துல இருந்து இந்த கொழும்பு சிட்டினுடைய வியூவை ஃபுல்லாக பார்க்க முடியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த பில்டிங்கை சுற்றி வர வளைச்சி நாங்கள் நடந்து திரிஞ்சோம்னு சொன்னால் எல்லா வியூவையும் பார்க்க முடியும். இந்த ஹோட்டலில் இதுவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டு, எக்கச்சக்கமான ரெஸ்டாரண்ட் இந்த ஹோட்டலில் இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதையும் காண்பிக்கிறேன் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து பெஷாவுரி. இது வந்து ஒரு பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட். இதுக்குள்ளே வந்து பாகிஸ்தானி ட்ரெடிஷ்னல் முறையில் வந்து எல்லாமே இருக்கும் பாருங்கள். உள்ளுக்கு நான் போயிட்டு காண்பிக்கிறேன். பாகிஸ்தான் ரெஸ்டாரண்ட் ஒன்றுக்குள்ளே வந்த ஒரு ஃபீல் வரும் இதுக்குள்ளே போனால். இந்த ஹோட்டலில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு நாட்டுக்குரிய ரெஸ்டாரண்ட். அந்தந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போனால் அந்தந்த நாட்டில் இருக்கிற ஒரு ஃபீல் ஒன்று வரும். இதை பாருங்கள் ஃபுல்லாக இது டேபிளில் வந்து ஃபுல்லாக ஒரிஜினல் ரோஸ் ஃப்ளவர்லாம் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃப்ளவர்ஸ்லாம். பொதுவில் வந்து ஹோட்டலில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ரோஸ் ஃப்ளவர் வேறு வேறு ஃப்ளவர்ஸ் எல்லாமே வைப்பாங்க. எல்லாருமே வந்து வெளிநாட்டில் இறக்குமதி செஞ்சு நல்ல எக்ஸ்பென்சிவான ஃப்ளவர்ஸ் தான் வைப்பாங்க.
I need a picture from here.
ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்த உடனே இதுதான் இருக்கும். இதில் பேர் நான் சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே பார்க்க புரியும். அப்படி இங்கால சைட்டில் அயர்த்தனாவோ அவர்த்தனான்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட். இது வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட். ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டில் இருக்கும் பாருங்கள். எனக்கு எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்கும் போகிறதுக்கு டைம் கிடைக்குமோ தெரியாது. என்னால் முடிந்த அளவுக்கு எனக்கு போக வேண்டிய இடங்களை போயிட்டு விசிட் பண்ணி உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். இந்த ஹோட்டலுக்கு வந்து நான் கெஸ்ட்டாக வர இல்லை, நான் விசிட்டராக தான் வந்தேன். அதனால் வந்து எனக்கு எல்லாமே உங்களுக்கு காட்ட முடியுமென்று நான் நம்ப இல்லை. ஏழுமானதை நான் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன் பாருங்கள்.
ஹோட்டலினுடைய அவுட் வியூவை பாருங்கள். நான் ஹோட்டலுக்கு இப்போ வெளியில் வந்துட்டேன். இப்போ வந்து சன்செட் டைமுக்கு நான் வெளியில் இந்த கோல்ஃபீஸ் ஏரியாவில் வந்து இருக்கணும், சன்செட்டை பார்க்கணும்னு தான் நான் நேரத்தோடைய வெளியில் வந்துட்டேன். ஸோ கோல்ஃபீஸை பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நைட்டில் வந்து இந்த ஹோட்டல் இந்த மாதிரி லுக்ஸில் தான் இருக்கும். இது வந்து போர்ட் சிட்டி. நைட் ஆன உடனே நாங்கள் போர்ட் சிட்டிக்கு போனோம். அதுலேயும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். மொபைல் வந்து சார்ஜ் குறைஞ்சி அப்படி ஆஃப் ஆக போகிறதால நான் இந்த வீடியோவை குயிக்காக முடிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.